உதாரணமாக கால்சியம் எங்கெல்லாம் இருக்குது? எலும்புல இருக்குது, போனில் இருக்குது. அப்படின்னா நீங்கள் இப்போ சாப்பிட்ட உணவில் கால்சியம் இருந்துருந்துச்சுன்னா இந்த உணவு என்னவா மாறுதுன்னு அர்த்தம்? கால்சியமாக மாறுதுங்கிறது ஒரு லெவல், எலும்பா மாறுதுங்கிறது தானே ஃபைனல். இப்போ நான் படிக்கலன்னு வச்சுக்கோங்க, கார்போஹைட்ரேட் புரோட்டீன்ஸ் பற்றி எனக்கு தெரியாது. ஆனால் என் உடம்புக்கு தெரியுமா தெரியாதா? நான் எதை சாப்பிட்டாலும் அதை தான் மாற்ற போகுது. படித்து மாற்றலை, அது என்ன மாற்றுதுங்கிறத நம்ம படிக்கிறோம், அவ்வளோதான் வித்தியாசம். அதனால் படிக்கலைனாலும் அதை அப்படி தான் மாற்ற போகுது, அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. ஆனால் இதோட எண்டு தெரியணும் நமக்கு. இப்படி நம்ம சாப்பிட்ற பொருட்கள் எல்லாம் என்னவா மாறுது அப்படின்னா உடலாக மாறுது. சரியா? உடலாக மாறுகிறதுங்கிற பதிலை ஒரு பேராசிரியர் கூட சொல்லலை, ஒரு ஆசிரியர் கூட சொல்லலை, இங்கே சொல்லலை. நான் 10 வருஷமாக கேட்டுட்டு இருக்கேன் பல கல்லூரிகளில், பல பல்கலைக்கழகங்களில் சொல்லலை. ஏன்னா மறந்து போச்சு அது. அது வெறுமனே மனசில் ஆரோக்கியமான உடல், ஆரோக்கியமான உடல்னு டெய்லி காலையில் எழுந்திரிச்சு 108 தடவை சொன்னாலோ அல்லது மேற்க கிழக்க தெற்க எங்கேயாவது பார்த்து தியானம் பண்ணாலோ கிடைக்காது. எங்கேருந்து கிடைக்கும்? உணவுலேருந்து கிடைக்கும். சாப்பிட்ற உணவு பூரா மோசமானது. இப்போ இந்த போன வாரம் மயனீஸை பேன் பண்ணியிருக்கான்.
பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றுருக்க முடியாது. கொஞ்சம் லிமிட்டடாக தானே ஆட்களை சேர்க்குறோம். அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
நம்ம சாப்பிட்றோம்ல உணவு, ஏதோ ஒன்று சாப்பிட்றோம், இது என்னவா மாறும்? நான் இதே கேள்வியை ப்ரொஃபஸர்ஸ்கிட்ட கேட்டிருக்கேன், டாக்டர்ஸ்கிட்ட கேட்டிருக்கேன், ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட கேட்டிருக்கேன். என்னவா மாறும்? உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்கள், புக்கில்னு சொல்லாதீங்க. என்னவா மாறும்? Carbohydrate, nutrients, proteins, waste. அதோட தொடர்ச்சியா இல்லை வேஸ்ட்டாக தான் மாறுமா? எல்லாமே வேஸ்ட்டாகவே ஆகுறது இல்லை இல்லையா? அப்போ உணவு சாப்பிட்றதே சும்மா தானே, இப்படி மாறுது இல்லையா? வேற ஏதாவது பதில் இருக்கா அதுக்கு? எனர்ஜியாக மாறுது. சரி, வேற ரொம்ப பேசிக்கான ஒரு உண்மை இருக்குது இதில். நம்ம இப்போ ஒரு உணவை சாப்பிட்றோம். நீங்கள் சாப்பிட்ட உணவில் மெட்டீரியல்ஸ் இருக்குது. மெட்டீரியல்ஸ்னால் கார்போஹைட்ரேட், விட்டமின்ஸ், ப்ரோட்டீன்ஸ், மினரல்ஸ், இதெல்லாம். எனர்ஜி இருக்குது, எல்லாமே இருக்குது. எல்லாத்தையும் எடுத்து உடம்பு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுது. இப்போ இந்த சாப்பிட்டதுக்கு அப்புறம் இன்டெஸ்டைன் வழியாக டைஜஸ்ட் ஆகி அது ரத்தத்தில் கலக்குது. ரத்தத்தில் கலக்கும்போது சத்துக்களாக மாறுது இல்லையா? இந்த சத்தானோம்னே நம்ம விட்டுறோம், அதை மறந்துடுறோம். கார்போஹைட்ரேட், மினரல்ஸ், ப்ரோட்டீன்ஸ் அப்படி முடிச்சுக்கிறோம் இல்லையா? உடம்புல எங்கெல்லாம் கார்போஹைட்ரேட் இருக்குது? இதை இந்த பக்கம் யோசிச்சு பார்க்கணும். உதாரணமாக கால்சியம் எங்கெல்லாம் இருக்குது? எலும்புல இருக்குது, போனில் இருக்குது. அப்படின்னா நீங்கள் இப்போ சாப்பிட்ட உணவில் கால்சியம் இருந்துருந்துச்சுன்னா இந்த உணவு என்னவா மாறுதுன்னு அர்த்தம்? கால்சியமாக மாறுதுங்கிறது ஒரு லெவல், எலும்பா மாறுதுங்கிறது தானே ஃபைனல்.
இல்லையா? அப்படின்னா ரொம்ப சிம்பிளான விஷயம் என்ன, நம்ம தாத்தாக்கள் காலத்தில் சொன்னதை சொல்கிறேன். நீங்கள் சாப்பிட்ட உணவு உடலாக மாறுகிறது, அதானே எண்டு. அதுக்கு இடையில உள்ளதெல்லாம் படிச்சுக்கலாம், 10 வருஷம் 15 வருஷம் 20 வருஷம் படிக்கலாம். இதை மறந்துட்டீங்கன்னா படிப்பு பூரா வேஸ்ட்டு. இல்லை கார்போஹைட்ரேட்டாக மாறுது, மாறட்டும். ஒருவேளை உடம்புக்கே இப்போ நான் படிக்கலைன்னு வச்சுக்கோங்க, கார்போஹைட்ரேட் ப்ரோட்டீன்ஸ் பற்றி எனக்கு தெரியாது. ஆனால் என் உடம்புக்கு தெரியுமா தெரியாதா? நான் எதை சாப்பிட்டாலும் அதை தான் மாற்ற போகுது. படித்து மாற்றலை, அது என்ன மாற்றுதுங்கிறத நம்ம படிக்கிறோம், அவ்வளோதான் வித்தியாசம். அதனால் படிக்கலைனாலும் அதை அப்படி தான் மாற்ற போகுது, அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. ஆனால் இதோட எண்டு தெரியணும் நமக்கு. இப்படி நம்ம சாப்பிட்ற பொருட்கள் எல்லாம் என்னவா மாறுது அப்படின்னா உடலாக மாறுது. சரியா? உடலாக மாறுகிறதுங்கிற பதிலை ஒரு பேராசிரியர் கூட சொல்லலை, ஒரு ஆசிரியர் கூட சொல்லலை, இங்கே சொல்லலை. நான் 10 வருஷமாக கேட்டுட்டு இருக்கேன் பல கல்லூரிகளில், பல பல்கலைக்கழகங்களில் சொல்லலை. ஏன்னா மறந்து போச்சு. அது நம்ம படித்தது ஃப்ரெஷ்ஷாக ஞாபகம் இருக்குது. கார்போஹைட்ரேட், புரோட்டீன்ஸ், மினரல்ஸ் இதெல்லாம் உண்மைதான். அப்புறம் அதுக்கு மேலே என்ன ஆகுது? அப்போ அது உடம்புங்கிறது நம்ம ஞாபகம் இருக்கணும். இப்போ நீங்கள் ஒரு பிஸ்கட்டை கையில் வச்சு பார்த்துட்டு இருக்கீங்க. அஸ் பர் சயின்ஸ் அடுத்த 6 ஹவர்ஸில் அந்த பிஸ்கட் உங்கள் பாடியாக மாறுது, அப்படிதானே? அதான் அறிவியல், அதை தான் படிக்கிறோம். எப்படி மாறுதுங்கிறத தான் நமக்கு ஃபிசியாலஜி சொல்லித்தருது, டைஜஷன் சொல்லித்தருது. அப்போ நீங்கள் சாப்பிட்ற உணவு மோசமானதாக இருந்தால் உங்கள் உடம்பு எப்படி ஆகும்? ஏன்னா உணவு தான் உடல். சரியா? உங்கள் உடம்பு எப்படி இருக்கணும் நாளைக்கு? எப்படி ஆனால் உடலை வந்து நீங்கள் விரும்புறீங்க? அது வெறுமனே மனசுல ஆரோக்கியமான உடல், ஆரோக்கியமான உடல்னு டெய்லி காலையில் எழுந்திரிச்சு 108 தடவை சொன்னாலோ அல்லது மேற்க கிழக்க தெற்க எங்கேயாவது பார்த்து தியானம் பண்ணாலோ கிடைக்காது. எங்கேருந்து கிடைக்கும்? உணவுலேருந்து கிடைக்கும். சாப்பிட்ற உணவு பூரா மோசமானது. இப்போ இந்த போன வாரம் மயனீஸை பேன் பண்ணியிருக்கான். நான் இந்த மாதிரி 1232 பொருள் இருக்குது நம்ம ரொட்டீன் யூஸில் உள்ள டேஞ்சரஸ். அதிகமாக பயன்படுத்துறது இன்னைக்கு உள்ள சின்ன குழந்தைகள் தான். டேஞ்சரஸ் 2-3 தான் பேன் பண்ணியிருக்கான். அந்த பஞ்சு மிட்டாயோட கலர் எத்தனை வருஷமா இருக்கு? எப்போ அது மோசமானதுன்னு கண்டுபிடிச்சாங்க? இப்போதான். அதனால இப்போதான் ஒன்றா கண்டுபிடிக்கிறாங்க. சில நேரம் பிஸ்னஸில் பாதிப்பு வரும்னா நிறுத்திடுவாங்க, வெளியே சொல்ல மாட்டாங்க. நிறைய இஷ்யூஸ் இருக்குது. நம்ம அதை பார்த்து கவலைப்பட வேண்டியதில்லை. நம்ம பசியையும் தூக்கத்தையும் சரியாக வச்சுக்கிட்டு சாப்பிட்டீங்கன்னா அந்த மயானிஸ் நமக்கு பிடிக்காம போயிடும். நாக்குக்கு நல்ல மயானிஸ் பிடிக்கும், எல்லா மயானிஸும் மோசம் இல்லை. அந்த கன்வெர்ட் ஆயிடுது இல்லை, அதோட தன்மை மாறுது இல்லையா? அதை எடுத்து நாக்கில் வைக்கும் போதே நமக்கு வந்து டேஸ்ட் தெரிஞ்சிடும். ஏன்னா நம்ம தான் சுவிட்சை ஆன் பண்ணியில் வச்சுருக்கோம். உடனே வேண்டாம்னு சொல்லலாம், இது வேணாம் எனக்குன்னு தூக்கி போட்டுருவோம். அதனால இது ரெண்டுல கவனம் செலுத்தினா போதுமானது. அப்போ இது உடலாக மாறுகிறதுங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆரோக்கியமான வலுவான ஒரு உடல் வேணும்னா ஆரோக்கியமான நல்ல உணவை சாப்பிடணும்னு அர்த்தம். ஒரு வீடு கட்டணும், வீடு நல்லா 100 வருஷத்துக்கு இருக்கணும். ஆனால் செங்கல் மட்டும் கிடைக்கிறது ஆஃபர் ப்ரைஸில் இல்லை லோக்கலாக மலிவான செங்கலை வாங்கி கட்டுவீங்கன்னா வீடு வலுவாக இருக்குமா இருக்காதா? அப்படிதான் உணவு. உணவு நல்லா இருந்தால், நீங்கள் சாப்பிட்ற உணவு நல்லா இருந்தால் உங்கள் உடம்பு நல்லா இருக்கும். இது ரெண்டு விதிக்கு உட்பட்டு உணவு மட்டும் நல்லா வச்சுக்கிட்டு பசிக்கும் போது சாப்பிட மாட்டேன், நைட்டு தூங்க மாட்டேன் அப்படின்னு தூங்கினா, அப்படி இருந்தாலும் பெரிய ரிச் ஃபேமிலிஸில் இந்த கல்ச்சர் இருக்கும். பெரிய பணக்கார வீடுகளில் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க காலையிலேருந்து protein food, mineral food, vitamins எல்லாமே கணக்கு பார்த்து கணக்கு பார்த்து கொடுப்பாங்க. ஆனால் தூங்குற டைம் வந்து நைட்டு 2 மணியாக இருக்கும். பசிச்சு சாப்பிட மாட்டாங்க. அவங்க டேபிள் மேனர்ஸ் காலைல 8 மணிக்கு அங்கே உட்காந்து சாப்பிடணும், இப்படி வச்சுருப்பாங்க. ஃபுட்டெல்லாம் ரிச் ஃபுட்டு. ஆனால் இந்த ரெண்டு விதியை ஃபாலோ பண்ணலன்னா ஒர்ஸ்ட்டு, எதுவுமே யூஸ் ஆகாது. இந்த ரெண்டு விதியை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு ரிச் ஃபுட்டே இல்லைன்னா கூட உடம்பு வந்து சரி பண்ணும். அதனால் இது ரெண்டும் மிங்கிள் ஆகணும். நல்ல உணவு மட்டும் விஷயம் இல்லை, இந்த விதிகள் ரெண்டும் இணையணும். இணையும் போது தான் அது முழுமையடையும். அதனால் நீங்கள் சாப்பிட்ற ஒவ்வொரு உணவையும் கவனிங்க. அது நல்ல உணவா இல்லையான்னு உங்களுக்கு தோணுதா? உங்களுக்கு தெரிஞ்ச அறிவுலேருந்து பாருங்கள். நல்லதுன்னு தோணுச்சுன்னா சாப்பிடுங்க. நல்லது இல்லைன்னு டவுட் வந்துச்சுன்னா யார்ட்டையாவது கேட்டுட்டு சாப்பிடுங்க. ஏன்னா இதுதான் உங்கள் உடம்பு. இது உங்கள் நாளைக்கு கை ஆகலாம், நாளைக்கு உங்களுடைய கால் ஆகலாம், இல்லையா? அப்போ நீங்கள் சாப்பிட்ற உணவு நல்லதாக இருக்கணும் இல்லையா? அதை கவனிச்சுக்கோங்க. மோசமான உணவுகளை அதிகமாக எடுத்து உள்ளே போட்டு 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 ஒரு கட்டத்தில் உடம்பவே குப்பைத்தொட்டியாக மாற்றிட்டோம்னா நம்ம எந்த வேலையுமே செய்ய முடியாமல் போகும். சரியா? இதுதான் உடல் பற்றி நான் சொல்ல வந்த விஷயம்.
பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. கொஞ்சம் லிமிட்டடாக தானே ஆட்களை சேர்க்குறோம். அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.